எல்லோருக்கும் வந்து நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்துடைய நடிகர்கள், நம்ம கூட நடிச்சதுல பிளாக் பாண்டி அவர்கள், அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் மாஸ்டர் பற்றி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கெல்லாம் போயிட்டு ஹாஸ்பிட்டல்.
இசைத்தட்டை வெளியிட இருக்கும். நிர்வாகம் பொறுப்புள்ள படத்தின் இசைத்தட்டை திரைக்கதை நாயகன் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் வெளியிட மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு AMB Prabhakar Rajar அவர்களும் இயக்குனர் நடிகர் திரு கௌரவ் அவர்களும் இணைந்து இசைத்தட்டை பெற்றுக்கொள்வார். உங்கள் அனைவரின் கைத்தட்டுகளோடு நிர்வாகம் பொறுப்பல்ல படத்துடைய இசைத்தட்டு தற்போது வெளியிடப்படுகிறது. நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் திரு பாக்யராஜ் அவர்கள் படத்தின் இசைத்தட்டை வெளியிட மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இயக்குனர் திரு கௌரவ் நாராயணன் அவர்களும் இணைந்து பெற்றுக்கொள்கிறார்கள். நிர்வாகம் பொறுப்பல்ல படக்குழுவினருக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த தருணத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
Vishal, okay? Okay? Ramesh, photo. Looking a second. Okay, thank you.
இசைத்தட்டை வெளியிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள்.
எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஒருத்தர் விடாமல் ஒவ்வொருத்தர் பேராக ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே பாராட்டி சொன்னார். ஸோ ஆதவன்லேருந்து அண்ணாச்சிலேருந்து எல்லாரும் அவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் அவர் வந்து அவர் பாராட்டி சொல்லி, சாதாரண சின்ன ஆளுகளுக்கு கூட பாராட்டி சொல்லி சொன்னார். அதையே சொல்லிக்கலாம்னு நினச்சிருந்தேன். இப்போ இங்கே சினிமா ஆட்கள் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரபாகர் அவர்கள் வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் பேசும்போது நான் சிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா ஸ்கேம் பற்றி அவர் பேசினார். ஏன் சிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னா, தேர்தல் வரப்போகுது, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாராவது இருக்காங்களா, வாங்காமல் இருக்க எத்தனை பேர் இருக்காங்க? இது நினைக்கும் போது இதே ஒரு ஸ்கேம் தானே. என்னன்னா அதுக்குள்ளே வந்து இப்போ எல்லாருமே வந்து இன்வால்வ் ஆகிட்டோம். அதுலேருந்து யாரும் ஒன்வே மாதிரி உள்ளே வந்து பூந்ததுக்கப்புறம் அதுலேருந்து யாருமே வெளியே போக முடியாத அளவுக்கு இன்றைக்கி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை பற்றி பேசணும்னா தேர்தல் நேரத்தில் அதை பற்றி பேசினா ரொம்ப இதாக போகும். அதனால் அதை நான் விட்டுறேன்.
இந்த ஸ்கேம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டாங்களே, அதுக்கு என்னென்னா சாதாரண ஆளை விட அதை பண்ணுறவனுக்கு வரைக்கும் மூளை நிறைய வேணும். சாதாரண ஆளுகள் அதனால் பண்ண முடியறதில்லை. இந்த சுமைக்கா முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போது நல்ல ஒரு வாசகம் சொன்னாப்புல, என்னென்னா ஏமாறுறவன் இருக்கிறதுனால ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாத்துறவன் இருக்கிறதுனால ஏமாறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாப்புல. அதுதான் உண்மை. ஏன்னா எல்லாரும் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பண்ணிட முடியாது. அதுக்குன்னு ஒரு தனி மூளை வேணும். என்ன அவங்க என்னென்னா நெகட்டிவ்ல போயிட்டாங்க. பாசிட்டிவ்ல போயிருந்தால் அவங்க வேறு மாதிரி வந்திருப்பாங்க. பாசிட்டிவ்ல போகல, நெகட்டிவ்ல போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பாக்கியால எல்லாம் எழுதும்போது, ஏதாவது கேள்வி பதில் எழுதும்போது ஒன்று எழுதினேன். இன்றைக்கி நான் அதை வந்து ரொம்ப ரசிப்பேன். என்னென்னா, ஒருத்தன் அப்போ தான் வர்றான் ஆஃபீஸுக்கு வந்தோடனே ஒரு மேனேஜரை வந்து பார்த்து, வணக்கம், இன்றைக்கி தான் புதுசாக வேலைக்கு சேர்றேன், அப்படியா நல்லபடியாக பார்த்து செய்ய அப்படின்னாரு. செய்கிறேங்க, எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் போனால் யாருக்கிட்ட வேணாலும் பெட்டு கட்டி முட்டாள் ஆக்கிடுவேன், அது எனக்கு பெரிய கெட்ட பழக்கம். இப்போ விட்டா உங்களை கூட ஒரு 2 நிமிஷத்தில் முட்டாள் ஆக்கிடுவேன். இப்படி நேருக்கு நேர் சொன்னால் அது கோபம் வருமில்ல, இல்லை என்ன நீ முட்டாள் ஆக்கிடுவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துடுது. இல்லை நான் முட்டாள் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் சும்மா இல்லைங்க, நான் 50 ரூபா, நீங்கள் 100 ரூபா வாங்கிக்கலாம், நான் முட்டாள் ஆக்க முடியலன்னா 100 ரூபா கொடுத்துட்றேன், முட்டாள் ஆக்கிட்டால் நீங்கள் 50 ரூபா கொடுத்தா போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினா அவருக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு. சரி 100 ரூபாய் என்னை பெட்டு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி, எப்படி நீ 2 நிமிஷம் என்ன முட்டாள் ஆக்கி பார்க்கலாம் அப்படின்னா, உடனே அவன் சொன்னான், சார் உங்கள் வலது பக்கம் தான் தொடையில் ஒரு மச்சம், முன்னாலேயோ பின்னாலேயோ தொடையில் அந்த இடத்துல ஒரு மீன் மச்சம் இருக்குது அப்படின்னா, பணத்தை எடுத்து வை, முதல்ல பணத்தை டேபிள் எடுத்து வைன்னு சொல்லிட்டு மீன் மச்சமா மீன் மச்சம் உடனே பேண்ட்டை கழட்டிட்டார். கழட்டிட்டு பாரியா முன்னாலேயும் பாரு பின்னாலேயும் பாருனாரு. தேங்க்ஸுங்கன்னு 100 ரூபா எடுத்து வச்சுட்டான். அப்புறம் உங்களால் எனக்கு 300 ரூபா லாபம் அப்படின்னா. என்ன அப்படின்னா, இல்லை வந்துன்னுமே மேனேஜரை வந்து பேண்ட்டை கழட்டி வைக்கிறேன் நான் அப்படின்னு வெளியே ஒரு 4 பேர்த்துக்கு தந்தை கட்டிட்டு வந்தேன். இந்த ஜன்னல் வழியாக பாட்டுருக்காங்க பாருங்க, அதனால் உங்களுக்கு 100 ரூபா தான் எனக்கு செலவு, எனக்கு 300 ரூபா எனக்கு வசூல் அப்படின்னா. இதுக்கு அவன் எவ்வளோ ரூம் போட்டு யோசிச்சிருக்கான். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும். இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, எங்கே வெளியூருக்கு போனால் கூட இதில் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது டெக்னிக்கலாக ஏமாத்துறதுங்கிறது. ஃபாரின் போயிருக்கிறோம் நான், அப்போ எங்கள் கூட ஆர்டிஸ்ட் இறந்துட்டாங்க, மஞ்சுளா விஜயகுமார் அவங்க ஒய்ஃப் மஞ்சுளா என் கூட வந்துருந்தது, பூர்ணிமா எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு 6-7 பேர் இருக்கிறோம். ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்றுருக்கும்போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும், பாஸ்போர்ட் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சுளா அவங்களுடைய பேக்கை ஓப்பன் பண்ணி சூட்கேஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்து அந்த பாஸ்போர்ட் இதை எடுத்தாங்க. எடுத்து பணம்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ண திடீர்னு பார்த்தா பேனம் பேனம் அப்படின்னு ஒரு சவுண்டு, எல்லாரும் ஷாக் ஆகிட்டோம். பேனம் பேனம்னு ஒருத்தர் கத்துனா எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும்போது பேனம் ஏர்போர்ட்னா அப்புறம் யாரோ ஒருத்தர் this side this side அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சான். அப்புறம் நாங்கெல்லாம் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பினா மஞ்சுளா ஐயோ அப்படின்றது என்னன்னா அவங்க பேக் காணோம். அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லாரும் திரும்புவாங்க, அந்த நேரத்தில் நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பர்ஸில் நகை இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அதை டெக்னிக்கலாக உடனே ஒரு சவுண்டு கொடுத்துன்னு எல்லாரும் டைவர்ட் ஆகும் இல்லையா, டப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான். அங்கே போய் கேட்டோம்னா அந்த முன்னால் இருக்கவங்ககிட்ட போய் போலீஸ் அவங்ககிட்ட கேட்டோம்னா அவன் சொல்கிறான், இது தலைப்பு சொல்லிட்டான், நிர்வாகம் பொறுப்பு இல்லை, நீ கேர்ஃபுல்லாக இல்லாமல் இருந்தால் இத்தனை பெரிய கிரௌண்டில் நான் இப்போ எங்கே போய் யாரான்னு போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரிட்டேன். எங்களுக்கு ஃப்ளைட்டு வேறு, ஏன்னா ஒரு ஆள் வரலைன்னா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம். எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட் போட்டிருக்கோம். எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது, அந்த அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறது வந்து பெரிய இடைஞ்சலாகி போச்சு. இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ நான் நியூயார்க் போயிருந்தேன். அப்போ ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னே வெளியே போகும்போது அங்கே ஃபார் டாக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து ஏதோ போட்டிருந்தான். அதுக்குள்ளே என் கூட இருந்தவர் வந்து ஒருத்தன் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான், டாக்ஸி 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். நாங்கள் வந்து என் கூட இருந்தவர் வாங்க போகலாம் போகலாம், டைம் பண்ண வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு. இல்லை இல்லை அங்கே ஏதோ போர்டு போட்டிருக்கான்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அங்கே போகலாம் கேப்ஸ்ன்னு ஏதோ போட்டிருக்கான் போகலான்னா இது ரெண்டு சார் நான் தெலுசு சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அமெரிக்காவில் போயிருக்கார் வந்திருக்காருன்னு அவரையும் கூட கூப்பிட்டு வந்திருந்தோம். 4 பேர் போய் ஏறிட்டோம், 5 பேர் போய் ஏறணுன்னு 5 பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவன் வந்து ஏதோ ஒரு $50 $50 இவ்வளோ தானே $50 தானே அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு போனோடனே பனி வேறு கொட்டிக்கிட்டு அந்நேரத்துக்கு நெருப்பு மாதிரி போய் டபக்குன்னு காரில் ஏறி இறங்கிட்டோம். இங்கேருந்து ஹோட்டலுக்கு போனால் போய் இறங்கினோடனேயுமே $50 எடுத்து கொடுத்தோம். வாட் 50? இல்லை you only told 50 அப்படின்னா ஈச் 50, 5 பேர்த்துக்கு $250 கொடுத்துட்டான்.
என்னடா அமெரிக்காவில் இப்படி பண்ணுறாங்க, என்ன நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஐஸு பீச்சில் போய் வாங்குவோம் இல்லையா, எவ்வளோப்பா அப்படின்னா 50 பைசா ஒன்று 50 பைசா அப்படிமா. சரி 50 பைசா தானே வாங்கி வாயில் வச்சதுக்கப்புறம் காசு கொடுக்க போனால் 1 50 பைசானா 1 ரூபா 50 பைசா அப்படின்னா. என்னையா இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை 1 ரூபா 50, ஏய் இங்கே பாரியா ஏமாத்துறான்னா உடனே கலபல பலபலன்னு ஒரு 5-6 பேர் பக்கத்து கடையிலேருந்து வந்துடுவாங்க. என்ன என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறாங்க, இதை பார்த்தோன்னே பயந்து வேண்டாம்ப்பா காசு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டுருவோம். இந்த மாதிரி இது இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காவில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படிங்கும்போது நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசும்போது சௌதாமணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க கௌதம் நாராயணன் வந்து அவர் ரொம்ப அக்கறை எடுத்து பேசினார். என்னென்னா சின்ன படம் ஓடணும், அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவுகள்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சினிமா மேலே ஒரு அக்கறை எடுத்து பேசினார். அவர் சௌதாமணி ரொம்ப சிறப்பாக தமிழில் ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சென்சார் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சென்சார் கொஞ்சம் விவரமாக இந்த மாதிரிலாம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் அப்படின்ட்டு. நான் ஒரு படம் தூரில் நின்று போச்சு, சென்சாருக்கு போனால் சென்சாரில் வந்து ஒரு கட்டு அப்படின்னாங்க. நான் என்னடா கட்டு இதில் ஒரு கட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை இல்லை, ஒரு பாட்டில் வந்து சுலோச்சனா நீங்களும் ஒரு பாட்டில் வந்து பக்கத்தில் ஓடி
எல்லாருக்கும் வணக்கம். Thank you press and media for coming and supporting us. Special thanks to Bhagyaraj sir for coming all the way and blessing us. Nirvagam Poruppalla is a very entertaining film with a strong and powerful message. So எல்லாருமே கண்டிப்பாக வாங்க, வந்து தேட்டரில் படம் பாருங்கள். Thanks to my director sir Kartheeswaran for giving this opportunity and thanks to my producers, all the cast and crew. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை, press and media. Thank you, thank you so much.
Thank you Mridula, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்து வந்து பேச போறவர் பார்த்தீங்கன்னா என்ன வைபுக்கே பேர் போனவர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து ஒரு எமோஷன். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்னோன்னா அது ஒரு வைபு. அதுதான்.
கார்டு வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தவங்களையும் அந்த பிளாக் கலர் பின் இருக்குது. அதை எவ்வளவு ஈஸியாக எடுக்கலாம், எவ்வளவு ஈஸியாக பணத்தை கொள்ளையடிக்கலாம். சம்பாதிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதை திருடுறது அதை விட ஈஸி. ஆனால் அதுக்கு பிரெயின் இருக்கணும். அந்த பிரெயின் அவன் நல்ல விதத்தில் யூஸ் பண்ணியிருந்தானா இந்நேரம் அவன் பெரிய ஆளாக இருந்திருப்பான். அப்போ அதே மாதிரி தான் நீங்களும் நிறைய ஸ்கேம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்கேமெல்லாம் வந்து அவர் படிச்சிருக்கீங்க, ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ரிசர்ச் கரெக்டான ரிசர்ச்சாக மக்களுக்கு பிடிச்ச ரிசல்ட்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக மக்கள் கொண்டாடுவாங்க. அண்ட் then இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் எதுவுமே கிடையாது. மக்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா அது பெரிய படம், மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலைன்னா அது சின்ன படம். அவ்வளோதான் என்னைய பொறுத்தளவு.
ஏன்னா நானும் தூங்கா நகரம் எடுக்கும்போது அதில் எந்த ஹீரோவும் கிடையாது. சிகரம் தொடு எடுக்கும்போது கும்கியை அப்போ தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்படை வெல்லும் பண்ணும்போது உதயநிதி பிரதர் தான். எந்த ஹீரோவை நம்பியுமே வந்து எந்த இயக்குனருமே படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். Because the content is the hero. அந்த கண்டென்ட்டை நம்பி தான் இன்னைக்கு பாக்யராஜ் சார் இத்தனை வருஷமாக இங்கே கிங்காக உட்காந்துருக்காரு. So content never fails. And உங்கள் படம் நான் பார்க்கல, ட்ரெய்லர் பார்த்ததை வச்சு சொல்கிறேன். If the content ட்ரெய்லரில் இருந்த மாதிரியே 14 ரீல் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இந்த படம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மீடியா பீப்புள் நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இங்கே நல்ல படம் நம்ம தான் கொடுக்கறதுக்கு தவறுறோம். ஒவ்வொரு மீடியாவுமே படம் பார்க்க வர்ற ஒவ்வொரு ஆடியன்ஸும் நான் வந்து 2.5 மணி நேரம் என் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு வர்றது கிடையாது. படம் எடுக்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசரும் நான் நல்ல படம் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறோம். படம் பண்ணுற இயக்குனரும் முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி தான் மீடியா பீப்புளும் அவங்க டயத்தை செலவு பண்ணி 2.5 மணி நேரம் படம் பார்க்க வரும்போது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. They take it to the scale of the heights அப்படின்னு சொல்லுவேன், பினக்கிள் ஆஃப் ஹைட்னு சொல்லுவேன். அந்த இதுக்குள்ள கொண்டு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என் 3 படத்தையும் கொண்டாடினது போல் இந்த படத்தையும் அவங்க கொண்டாடுவாங்கன்ற மிகப்பெரிய நம்பிக்கையில் இந்த டீம் பெருசாக ஜெயிக்கணும், ஜெயிக்கும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகம் பொறுப்புள்ள படக்குழுவினரை வாழ்த்த வருகை தந்திருக்கும் விருகம்பாக்கம் தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படும் மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு AMV Prabha.
கொடுத்துருக்கீங்க, கரெக்டாக? அதுதான் உங்களோட கண்டென்ட். இன்னைக்கு ஸ்கேம் எதில் இல்லைன்னா எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு காலத்தில் நினச்சிப்போம் ஸ்கேம்னா வெறும் அதிகாரிகள் அரசியல்வாதி தான் பண்ணுறது ஸ்கேம்னு நினச்சிப்போம். கிடையாது. நம்ம வாங்குற சோப்பு பிஸ்கெட்லேருந்து எல்லாத்துலேயும் ஸ்கேம் இருக்குது. ஆனால் இதில் யார் ஏமாறணும் அப்படின்னா அதிகம் படித்தவன் விழிப்பாக இருக்கிறது இதில் மீண்டும் மீண்டும் ஏமாறுறான். அதற்கு என்ன அடிப்படை காரணம்னா நம்மளுடைய ஆசை பேராசை தான். சொன்னாங்க 50,000 ரூபா போட்டால் 3 லட்சம் வந்துருமா? எப்படி வரும்? வாய்ப்பே கிடையாது. ஆனால் என்னோட சட்டமன்ற உறுப்பினராக நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. இந்த மாதிரி ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தோம், மாதம் 3 லட்ச ரூபா தரேன்னு சொல்லி வாங்கினாங்க, 1 கோடி ரூபா போட்டோம், இப்படி நிறைய பேர் வருவாங்க. நம்மகிட்டே கொடுப்பாங்க. நான் கமிஷன்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணுவேன், இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன். சரி, அதில் மட்டும் தான் ஸ்கேம் இருக்கானா? கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு துணி துவைக்கிற பவுடர் வாங்கணும்னு வச்சுங்களேன். நம்ம வீட்டுக்கு தேவையே மாதம் 1 கிலோ தான் இருக்கும். 1 கிலோ வாங்கினா 2 கிலோ ஃப்ரீ, 1 கிலோ வாங்கினா 3 கிலோ ஃப்ரீ, அந்த மாதிரி போட்டிருப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், 3 கிலோ பவுடர் வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். அந்த பவுடரு கொஞ்ச நாள் கெட்டு போய் மீண்டும் குப்பையில தான் போட்டிருப்போம். இப்போ எது நமக்கு தேவை? வாழ்க்கையை வந்து ஒரு அளவான வாழ்க்கையாக எது வைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நம்ம தடுக்க முடியும்.
அரசாங்கம் மட்டுமே நினச்சி அதை செய்ய முடியாது. ஆகவே ஒரு கருத்துள்ள படத்தை இங்கே தந்திருக்கிறீர்கள். மக்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக எல்லாத்துலேயும் விவரமானவங்க, விழிப்பானவங்க தான். இந்த கதையையும் சிறப்பாக மக்கள் கொடுத்துருக்கிறார்கள். அந்த ஸ்கேம் படத்தை பார்த்து இனிமேல் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆளுங்களாம் சிக்காமல் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு விஷயம் அல்ல, அதுவும் ஒரு கருத்துள்ள படத்தை ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்கிறீங்க. இந்த படத்துக்கு எல்லா வகையிலும் இறைவனும் இயற்கையும் வெற்றிக்காக உழைத்த அத்தனை பேருக்கும் இந்த படம் மிகுந்த வெற்றியடைய தொகுதியின் சார்பாக வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, வசனங்களும் சரி, எல்லாமே வந்து அனல் பறக்கக்கூடிய வகையில தான் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ முதல் படம் அப்படின்ட்டு சொல்ல முடியாது, நல்ல அனுபவம் மிக்கவர் வந்து படம் எடுக்கக்கூடிய அந்த அளவுல தான் வந்து நமக்கு இந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ நிர்வாகம் பொறுப்பல்ல படத்துடைய சூப்பர் ஹீரோ அண்ட் படத்துடைய இயக்குனர் திரு கார்த்தீஸ்வரன் எஸ் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல, ஒரே பதட்டமாக இருக்குது. எல்லாம் புயல் அடித்து ஒழிஞ்ச மாதிரி எல்லா ஜாம்பவான்களும் பேசிட்டாங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயத்த அவங்களே சொல்லிட்டாங்க. முதல்ல எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு கூப்பிட்ட உடனே தட்டாமல் வந்து நம்ம சீஃப் கெஸ்ட், நம்ம இயக்குனர் இமயம் பாக்யராஜ் சார், அப்புறம் நம்ம MLA Prabhakar Raja sir, Gaurav sir and Sowdamani ma'am, and நம்ம டெக்னீஷியன்ஸ், கேமராமேன், எடிட்டர், நம்ம கிங் ஆஃப் குத்து ஸ்ரீகாந்த் தேவா சார், ஆதவன் அண்ணா, விஜயெல்லாம் வேணாம் அண்ணா. அப்புறம் நம்ம கூப்பிட்டு தட்டாமல் வந்த இமான் அண்ணாச்சி, பிளாக் பாண்டி சார், நம்ம டான்ஸ் மாஸ்டர், நம்ம லிரிசிஸ்ட் கருணாகரன், என் டார்ச்சர் எல்லாம் தாங்கி இந்த படத்தை நல்லபடியாக ப்ரொடியூஸ் பண்ண ராதாகிருஷ்ணன் சார், கூட உப producer Bhuvaneswaran sir, Jothilakshmi ma'am, Shaju, அவங்களெல்லாம் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத டார்ச்சரே இல்லை இந்த படத்தில். இது வேணும், இது வேணும், இது வேணும், ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிவிடுவேன், அதுக்கப்புறம் இது வேணும்னு சொல்லும்போது அப்படியே நானா சொன்ன மாதிரி தான் அப்படியே ஒரு லுக்கு பார்ப்பார், சரி அப்படின்னு வந்துடுவார். அதுக்கு ஒரு பெரிய மன இது வேணும், பெரிய மனசு வேணும். அதெல்லாம் நான் கேட்கும் போது குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இந்த படத்தை பண்ண வச்சதுக்காக எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் நடித்த கோ ஆர்டிஸ்ட்டு மிருத்துலா, மீனா, அர்ஜுன், கோதை சந்தானம், அம்மன்புரம் சரவணன் அண்ணன், அப்புறம் சாரிண்ணே, கொஞ்சம் இதில் மறந்துட்டேன், சாரி மன்னிச்சிருங்கண்ணே. அவர் சூப்பராக ரோல் பண்ணியிருக்காரு, பட் ஏதோ ஒரு டென்ஷனில் அவர் ஸ்டேஜில் கூட மறந்துட்டேன் அண்ணா, மன்னிச்சிருங்கண்ணே, சாரிண்ணே. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஏன் நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு வரும்போது எம்எல்ஏ சார் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே இந்த வாழ்க்கையில் இங்கே இருக்க, இங்கே அரங்கத்தில் இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு ஸ்கேமில் கண்டிப்பாக மாட்டிருப்பீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. இந்த படம் எடுத்து நான் சில பேருக்கு போட்டு காட்டும் போதும் அப்போ தான் சொல்கிறாங்களே, நானும் ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கேன், நானும் ஒரு 5 லட்ச ரூபா போட்டிருக்கேன், இது தெரிஞ்சே எப்படி ஏமாறுறீங்கன்னு எனக்கு சீரியஸாக புரியல. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி பேட்டர்னில் நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்திருக்கு. அதையும் பார்த்துட்டும் அது அப்படி நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப ஏமாறுறாங்க. அதுவும் ஏமாற்றணும் அப்படி இல்லை, ஒரு பேட்டர்னில் வந்து உஷாராயிட்டாங்கன்னா அவன் அடுத்த பேட்டர்ன், அது அடுத்த பேட்டர்ன். இந்த படம் இப்போ நிர்வாகம் பொறுப்பல்லன்னு ஒரு ஸ்கேம் படம் எடுக்கணும்னு சொல்லி எடுத்தால் ஒரு 10 பார்ட் எடுக்கலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு 4 ஸ்கேமை வந்து இந்த படத்துக்குள்ளே ஒரு எங்கேஜிங்காக இருக்கிற மாதிரி வச்சு பண்ணியிருக்கேன். அண்ட் டிஓபி நான் என்ன கேட்குறேனோ அதுக்கு மேலே பெட்டர்மெண்ட்டாக பண்ணி கொடுக்குறதுல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. Thank you Rajesh. ஏன்னா அவரையும் கூப்பிட்டுட்டு ஊர் ஊராக நான் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக காஷ்மீருக்கும் கூப்பிட்டு போயிட்டார். வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் தான் மெயின், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மிருதுளா கூட வந்து ரொமான்ஸ் பண்ணதை விட நான் அவர் கூட தான் அதிகமாக ரொமான்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். அவருக்கு இருக்கிற ரொமான்ஸ் தான் இந்த நீங்கள் பார்த்த விஷுவலில் வந்துச்சு. அப்புறம் எடிட்டர் சார், எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டில் தான் ஒர்க் பண்ணுவோம். நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்து விடிய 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 அவரை டார்ச்சர் பண்ணிட்டுருக்கேன். என்ன சார் கரெக்டு தானே? அவர் பேச சொன்னால் பேச மாட்டேன்றார், அதெல்லாம் அவர் கூப்பிடல. அப்புறம் அவர் கூப்பிடலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் நம்ம sound designer co producer Shaju, ஒரு பக்கம் மியூசிக், ஒரு பக்கம் சவுண்ட், ஒரு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு விஷுவல் வரணும், ஒரு ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் வந்து மக்கள்கிட்ட கன்வே ஆகணுன்றதை சூப்பராக பண்ணி அதை வந்து நீங்கள் எல்லாம் கேட்குற மாதிரி பண்ண ஷாஜுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா அண்ணன், இந்த விழாவோட நாயகன். நான் ஒரு படம் என்னோடய விஷுவல் மேக்கிங் ஒரு 50% இருந்தால் 50% ஒரு 30% வச்சுக்க, மீதி 70% அவரோட மியூசிக்கால தான் இந்த படம் தூக்கி நிற்கிது. ஏன்னா நான் வந்து அந்த நான் கூப்பிட்ட உடனே வந்து பாடி கொடுத்த ஆக்டர் ஜெய் அண்ணன், தேவா சார், இன்னைக்கு அவருக்கு birthday, happy birthday Deva sir. Sir என்னோட விஷஸ் கன்வே பண்ணுறேங்க, சாரி அவர்கிட்ட நேரில் சொல்ல முடியல. And Saindhavi ma'am, Chitra ma'am எல்லாருக்குமே என்னோட இந்த இடத்துல என்னோட thanks சொல்லிக்கிறேன். லிரிசிஸ்ட்டுக்கும் நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னா கொஞ்சம் அவர் ஒரு 4 பாட்டு கொடுத்தா 4 இல்லை இன்னொன்று, இன்னொன்று கொடுத்தா இல்லை இல்லை இன்னொன்று அப்படின்னு சொல்லி பெட்டர்மெண்ட் பண்ணி பெட்டர்மெண்ட் பண்ணி வந்தது தான். அந்த டெல்லி மேட்டர்லாம் சார் கௌரவ் சார் அவரு போட்டது நம்மளுக்கு தெரியாது. அவர் கொடுத்தாரு, நான் ஓகே தான் பண்ணேன், அவ்வளோதான். அது அவரோட கற்பனை, அவர் தான் இது எலெக்ஷன் இது பொலிட்டிக்கலாக போகிறேன்றாரு, அவர் தான் பார்த்துங்க வச்சு விட்டுருங்க. அண்டு ஹீரோ கம் டைரக்டர் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து இப்போ நிறைய பேர் பண்ணலாம், பட் எல்லாத்துக்கும் முன்னோடி நம்ம சார் பாக்யராஜ் சார் தான். அவர் ஹீரோவாக பண்ணி டைரக்டாக பண்ண முடியுன்ற கொடுத்த நம்பிக்கையில தான் இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். கௌரவ் சார் சொன்ன மாதிரி கண்டென்ட் தான் கீ. அவருமே ஒரு ஹீரோ டைரக்டர் தான். ஸோ இவங்களாம் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்ட், ஓகே நம்மளே பண்ணலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே, நம்மளால என்ன ஒரு ஹீரோனா என்ன வேணும், நடிக்க தெரியணும் மெயினாக, நம்மளுக்கு நடிக்க வரும், சரி அப்பப்போ கொஞ்சம் டான்ஸும் வரும். எல்லாரும் டான்ஸை பாராட்டுங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ணா விஜய் மாதிரிலாம் வராதுண்ணா.
நம்மளுக்கு லைட்டாக அது விஜய் சார், சிம்பு சார் மாதிரிலாம் இல்லை. நம்ம ஆமாம், நீங்கள் வேணால் பலகுரல் மன்னன் யார் மாதிரி வேணால் டக்குன்னு மாறிடுவீங்க, நம்மளால் அப்படி முடியாது இல்லைண்ணே. அதனால் நன்றி நன்றி. ஆதவன் சார் நானும் அடித்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடித்த லூட்டிலாம் பயங்கரம். இன்னும் மேக்கிங் வீடியோஸ் நிறைய இருக்குது, நாங்கள் அடுத்தடுத்து விட்டுறோம் பாருங்க. அவர் இருந்தால் செட்டே கல கல கலன்னு இருக்கும். அது இப்போ இந்த மேடையை ஒரு 15 நிமிஷம் உங்களை அப்படியே ஒரு கண்ட்ரோல் வச்சிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி செட்டில் இருக்க எல்லாருமே அவர் ஒரு கண்ட்ரோல் வச்சிருப்பாரு. அவர் வந்தாலே அன்னைக்கு அவர் ஷூட் இல்லைன்னா நானே ஃபீல் பண்ண வச்சா அண்ணன் தான் நல்லா இருந்திருக்குமே, இன்னும் ஜாலியாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பிளாக் பண்ணி சார், இது ஒரு 4 ஸ்கேம்ன்றதால ஒரு ஒரு ஸ்கேம்லேயும் ஒரு ஒரு லீட் மாதிரி வருவாங்க. அதில் பிளாக் பண்ணி சார் ஒரு படத்தோட ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸாக ஒருத்தர் கேரி பண்ணி போக முடியும்னா அந்த மனுஷனால தான் முடியும். அவர் கேரி பண்ணி போயிருக்காரு. அது வந்து அந்த 10 நிமிஷம் பார்த்தவங்க ஓ இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அது கேட்கும் போது எல்லார்கிட்டையுமே அந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ thank you black பாண்டியண்ணே. அப்புறம் இமான் அண்ணாச்சியும் அவர் பண்ண போர்ஷனு படம் பார்த்தவங்க அவர் போர்ஷனில் மட்டும்தான் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அவங்க கூட நடித்த தவமணின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஒய்ஃபாக பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்க, அவங்களும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துருக்கு, ஏன்னா அவங்கள மேடையில கூப்பிட முடியல. ஸோ அதான் இந்த படம் மொத்தமாக வந்து ஒரு பேக்கேஜாக ஒரு எங்கேஜாக இருக்கும். அப்புறம் நான் இன்னொருத்தருக்கு thanks, அதாவது நன்றி கடன் எப்படின்னா சொல்லலாம். என்னோட மனைவி சுகிர்தா அவர்கள் என்கிட்ட இருக்க படத்துக்கு போயிட்டு ஷூட்டிங் போயிட்டு இல்லை எடிட்டிங் எதுவும் போயிட்டு செம்ம ப்ரெஷரில் வருவேன். எல்லா ப்ரெஷரும் கொண்டு வந்து அவன் மேலே தான் கொட்டுவேன். இவன் ஏன் சம்மந்தமே இல்லாமல் என்னை திட்டிகிட்டு இருக்கான்னு நிறைய தடவை கேட்டிருக்கான். பட் எனக்கு வேறு எங்கேயோ முடியல, அங்கே தான் காட்டுவேன் எல்லாத்தையும். பட் அவ்வளோ டார்ச்சரையும் பொறுத்துக்கிட்டு என்னை பேம்பர் பண்ணிக்கிட்டு என்னை மாதிரி ஒரு சைக்கோ கூடலாம் குடும்பம் நடத்துறதுல ரொம்ப தேங்க்ஸ்மா, thank you so much. இன்னும் டார்ச்சர்ஸ் நிறைய வரும், பட் அதையும் பொறுத்துக்கொள்ளும், அவ்வளோதான். யாரும் மிஸ் பண்ணிட்டேன்னா? நிக்கலண்ணே. இவ்வளோ விஷயமா இவ்வளோ ஒரு அதான் சொன்னேன், ஒரு சின்ன படம் பெரிய படம்ன்ற மாதிரி இல்லாமல் எல்லா படத்துக்கும் ஒரே உழைப்பு போடுற ஒரு சூப்பரான ஒரு பிஆர் ஒன்று. இவ்வளோ பேரை வர வச்சு இவ்வளோ பேருக்கு ஆர்கனைஸ் பண்ணி என்னையும் ஒரு ஹீரோவாக ஆக்கி இந்த ஸ்டேஜில் நிற்க வச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப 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 thanks. இந்த படக்குழு சார்பாக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் இல்லைன்னா இங்கே யாருமே இல்லை, ரஜினி சார் இல்லை, கமல் சார் இல்லை. நீங்கள் எழுதுறது நீங்கள் சொல்கிறது தான் மக்கள்கிட்ட போய் சேர்றது. நாங்கள் என்ன வேணால் சொல்லலாம், பட் நாங்கள் என்ன நீங்கள் சொல்லணும். பட் இந்த படத்தை பற்றி நான் ஏன் பேசலை அப்படின்னா, அதான் சொன்ன மாதிரி படம் பேசட்டும், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படம் பேசுவோம், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். Thank you, thank you for everyone. N friends, families எல்லோரும் வந்திருக்கீங்க, அவங்களெல்லாம்.
அவருக்கும் வந்து நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்துடைய நடிகர்கள் நம்ம கூட நடிச்சதுல பிளாக் பாண்டி அவர்கள், அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் மாஸ்டர் பற்றி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கெல்லாம் போயிட்டு ஹாஸ்பிட்டல்.
ஸ்ரீகாந்த் சார் அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது அவருடைய பாட்டுக்கு. இன்னும் கூட பயங்கரமா எல்லாம் டான்ஸ் ஆடுவோம் பாட்டை போட்டா. ஆனா at the same time melody song பார்த்தீங்கன்னா அதை கேட்டால் அப்படியே காதல் வந்துடும். அம்மா பாடல்லாம் வந்து சார் ஒன்று போட்டிருக்காரு, அதெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும். கேட்டு நம்மளாம் எமோட் ஆயிடுவோம். அப்படியே எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி நம்மளை வந்து பயங்கர என்கேஜிங்காக அவருடைய மியூசிக்ல வந்து கட்டி போட்டு இருக்கிறவர் தான் நம்மளுடைய ஸ்ரீகாந்த் தேவா சார். ஸோ இன்றைய விழாவின் நாயகன் நிர்வாகம் பொறுப்பாளர் படத்துடைய இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நன்றி நன்றி. மேடையில் இருக்கும் எங்க இமயம், எங்களோட காட்ஃபாதர் பாக்கியராஜ் சாருக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க சார். ரொம்ப நன்றி சார். எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அண்டு உங்கள் பர்மிஷனோட எல்லாருக்கும் பொன்னாடை போட்டாங்க. நிக்கில் சாருக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து போட போகிறோம் சார். மேடைக்கு வாங்க சார், ப்ளீஸ் சார். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பொன்னாடை போட போகிறோம்.
கலைமாமணி PRO Nikhil sir அவர்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல படக்குழுவினர் வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார்.
இருக்கிறவங்க நம்ம நிகழ்ச்சி வந்தது நம்ம ஷோக்கு நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ரொம்ப பெரிய விஷயம் சார். நீங்கள் வந்து ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி சார். Thank you. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் ப்ளீஸ் சார், எங்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அண்ணன் எங்க சத்தத்தை காணோம். அவர் சொன்னார், எனக்கு இது இது நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தேனே தெரியலன்னு சொன்னார். பட் அது கரெக்டு தான், அவரோட ஃபீல்டு வேறு தான். பட் இந்த படத்தில் அவர் அழகாக வந்து கரெக்டான கதையை சூஸ் பண்ணி கரெக்டான ஒரு பட்ஜெட்டில் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு லாஸ்ன்றது கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக வெற்றின்றது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நல்ல மக்களுக்கு என்ன கதை வேணுமோ கண்டிப்பாக அதை கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கூட கோ ப்ரொடியூசராக இருக்கிற இன்னொரு எங்கள் அண்ணன் புவனேஸ்வரன் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சிரிப்புக்கு நான் அடிமை சார், சிரிப்புக்கு ரொம்ப அடிமை. எப்போதுமே இந்த நம்மளோட நிர்வாகம் பொறுப்பல்ல எந்த ரெக்கார்டிங் முடிஞ்சாலும் நாங்கள் வந்து சாப்பிட ஒன்றா போவோம். நான் புவனேஸ்வர் பக்கத்தில் தான் உட்காருவேன் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுவார் அவர்.
ஸோ ரொம்ப நன்றி சார். இன்னொரு co producer Saji sir. Sir ரொம்ப நன்றி சாஜி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த டைரக்டர் கௌதம் சாருக்கு ரொம்ப நன்றி. கௌதம் சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்தது. Thank you sir, thank you so much sir. அந்த சௌதாமணி மேம், கமலா தேட்டரில் ஆடியோ இப்படி கூட கேட்குமான்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டேங்க ma'am. Thank you ma'am, thank you so much ma'am. And எங்களோட ஹீரோயின் மிருதலா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am, thank you so much. முக்கியமாக வந்து 2004லேயே நாங்கள் வந்து ஒன்றா வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். பட் இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவரை பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தள்ளிக்கிட்டே இருப்போம். ஆனால் இல்லை, எனக்கு அதான் 17 வயசுலேருந்து அவர் சான்ஸ் கேட்டிருந்தாரு. பட் கண்டிப்பாக வந்து அதான் அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கு. இன்னும் வந்து அவரை மாதிரி நான் உழைக்கணும். அதாவது இந்த நேரத்தில் கருணா சாருக்கு நல்ல மிகப்பெரிய கரகோஷம் கொடுங்க, இந்த அரங்கமே அதிர மாதிரி கொடுங்க. நன்றி ப்ரோ, உங்களை பார்த்து நாங்கள் ரொம்ப கற்றுக்குறோம். அருமை சுரேஷ் மாஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks master. அதாவது நாங்கள் என்னதான் சாங் பண்ணாலும் அதை நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு ஆடும்பொழுது அந்த சாங் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது வெறுமா கேட்குறத விட அந்த விஷுவலாக பார்க்கும்போது உங்கள் ஒர்க்கு வேறு level master. Thank you, thank you master. The same time cameraman சாருக்கும் ரொம்ப நன்றி, அந்த எடிட்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு முக்கியமாக வந்து இந்த டைரக்டர் நம்ம கார்த்திக் டைரக்டர் வாங்க, அதாவது இதை சொல்லியே ஆகணும் நான். அவருக்கு முதல் படம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல் படத்திலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி படம் நம்ம வந்து படம் கதை சூஸ் பண்ணால் நல்லா ஓடும், ஸோ நல்ல லாபகரமாக இருக்கும், அதே சமயம் பட்ஜெட்டும் கம்மியாக பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம கார்த்திக் ப்ரோ வந்து சூப்பராக பிளான் பண்ணி அதில் வந்து ஹீரோன்றதை வந்து தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்குள்ளே வாழ்ந்திருக்காரு ஆக்சுவலாக. அது சேம் டைம் வந்து ஹீரோவை பண்ணுறவங்க டான்ஸ் நார்மலாக தான் பண்ணுவாங்க, அதில் டான்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. ஹீரோவும் பண்ணிட்டு டைரக்ஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக இந்த ஃபீல்டில். ரெண்டுமே சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த அரங்கம் நல்லா அதிர மாதிரி நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு.